வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சார், 4 ஏக்கர் 90 சென்ட்டு. ஆமாங்க, சூப்பரான ஒரு கிணறு. புஞ்சையிலேயே இந்த மாதிரி ஒரு கிணறு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சைட்டில் மட்டும்தான் சார் இருக்கும் அப்படின்றது சொல்லலாம். ஆமாங்க சார், அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு தண்ணி வளம் உள்ள இடம் சார். ரைட்டுங்களா? வாங்க நம்ம மேற்கொண்டு இன்னும் உள்ளே போய் சைட்டெல்லாம் பார்க்கலாம். ரைட்டுங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 4 தலை வந்து ஏர் ஓட்டியிருக்காங்க. அதாவது கடலாக்கா போடுறதுக்கு அந்த மாதிரி வந்து ஏர் ஓட்டியிருக்காங்க. மீதி வந்து ஒரு 2-3 தலைக்கு வந்து பயிர் இருக்குது. இந்த பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து பயிர் இருக்குது. இது பக்கத்து இடத்துலையும் வந்து நெல் பயிர் வச்சு அறுத்து முடிச்சிட்டாங்க. ரைட்டுங்களா? மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 90 சென்ட்டு. ஆமாங்க, கரெக்டான ஒரு சூப்பரான ஒரு வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு இடம் கூட. ரைட்டுங்களா? இப்போ நம்ம கிணறு வந்து பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம போய் கிணறு பார்க்கலாம். அது இல்லாமல் எல்லா இடத்துக்குமே எல்லா பிட்டுக்குமே வந்து பைப் லைன் வந்து போட்டிருக்காங்க. பாருங்கள், கிணறு இப்போவும் தண்ணி வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ரைட்டுங்களா? ஃபுல்லாகவே வந்து சைடு எல்லாமே செங்கல் கட்டட கிணறு. இந்த சைட்டு பிடிச்சிருந்தனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன். ரைட்டுங்களா? இதில் வந்துட்டு எப்படின்னு சொன்னோம்னா மண் ரோடு வந்து வரும். அந்த மண் ரோடோடைய டச்சு வந்து வரும். முன்னாடி வந்து மண் ரோடோடைய டச்சு கேப்பில் வந்து ஒரு சின்ன ஒரு பிட்டு இருக்குது. ரைட்டுங்களா? இதுக்கு இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும். மேலே வந்து ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எந்த ஒரு விதமாகவும் கிடையாது. ஒரு 2-3 மாமரம் இருக்குது, ஒரு 2-3 தேக்கு மரம் இருக்குது. பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு. நம்ம மேல்மருவத்தூர் ரோடு இருக்கு இல்லைங்களா? நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் கிட்ட வருங்க. 6 கிலோமீட்டர் கிட்ட வரும். ஆமாங்க. இந்த இடம் பிடிச்சதுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இருக்கிற டீட்டெயில் எல்லாமே சொல்கிறேன். ரைட்டுங்களா? வழி பற்றின டீட்டெயிலு, சைட்டை பற்றின டீட்டெயிலு, எந்த ஒரு டவுட்டாக இருந்தோ கிளியரன்ஸாக சொல்கிறேன் சார். ஓகே, நன்றி, வணக்கம்.